திருச்சி சாதனா கிட்ட நீங்கள் வந்து பிக் பாஸ் போவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, பிக் பாஸு நான் கண்டிப்பாக போகவே மாட்டேன். நான் எனக்கு பிக் பாஸ் எனக்கு பிடிக்காது போகிறதுக்கு. ஓவியான்னு சொல்லிட்டு ஒரு நடிகை இருந்தாங்க. அவங்க நல்லா ஃபேமஸாக ஓரளவு இருந்தாங்க. பிக் பாஸ் எப்போ போனாங்களோ, பிக் பாஸ் போனதுலேருந்து அவங்களுக்கு வந்து எந்த சான்ஸும் இல்லை, ஆள் இருக்கிற இடமே தெரியல. அதே மாதிரி தான் ஜிபி முத்தும் வீடியோ போட்டுன்னு அப்படியே இருந்தார். அவர் கொஞ்சம் ஃபேமஸாக இருந்தார். எப்போ அவர் பிக் பாஸ் போனாரோ, போயிட்டு வந்ததுலேருந்து அவர் இருக்கிற ஆள் இடம் இருக்கிற இடமே தெரியல, அந்த மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு விஜய் டிவியில் இப்போ பிக் பாஸ் வந்து அவங்க போயிட்டு வந்தாங்க சும்மா அதோடு அவங்க வந்து விஜய் டிவியில் எனக்கு தெரிஞ்சு அவங்க விட மாட்டாங்க. அவங்க ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் நடத்தினாலோ இல்லை ஃபெஸ்டிவல் ஏதாவது ப்ரோக்ராம் நடத்தினாலோ அவங்க பிக் பாஸில் இருந்தவங்க கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு ஒரு சான்ஸ் கொடுப்பாங்க. விஜய் டிவியில் வந்து ஒரு வாட்டி இப்போது அவங்க ஏதாவது ஒரு ப்ரோக்ராம்லையோ இல்லை ஒரு சீரியலில் நடித்தாலும் சரி ஒரு வாட்டி ஏதோ நம்ம சான்ஸ் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் அவங்க இருக்க மாட்டாங்க. தொடர்ந்து அவங்க வந்து சான்ஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. அவங்க பிக் பாஸில் போயிட்டு வந்தவர் தான் கவின், இப்போ ஹீரோவாக நடிச்சிட்ருக்காரு. அடுத்து டான்ஸ் மாஸ்டர் சாண்டி, அவரும் டான்ஸ் கொரியோகிராஃப்லாம் பண்ணிகிட்ருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.